போர்ல பொதுமக்கள் கொல்லப்படுவது சகஜம்தானே என்று சொல்லி உங்களுக்கு சொல்வது எளிதாக இருக்கும். ஆனால் ஒரு யுத்தத்தில் முப்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்படுவார்கள் என்பது யதார்த்தமானதான்னு கேட்கிறார். இஸ்ரேலுக்கு இந்தியா ராணுவ உதவிகளை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை இன்றைக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறது அல் ஜசீரா. இந்தியாவின் தமிழ்நாட்டின் சென்னையில் இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய துறைமுகத்திலிருந்து இந்த கப்பல் பயணப்பட ஆரம்பிக்கிறது. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இருநூற்றி அறுபத்தி நான்காவது நாளாகவும் காசாவிலும் பாலஸ்தீனத்திலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற முக்கியமான செய்திகள் பல அடங்கியிருக்கிற அதே நேரம், மீண்டும் காசாவுக்குள் எங்களை அனுப்பினால் நாங்கள் செல்ல மாட்டோம் என்று அடம்பிடிக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய மூன்று பிரிகேட்ஸினுடைய செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருப்பதை நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். இதே நேரத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக காசாவில் அறுபது பாலஸ்தீன அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று நூற்று நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நுசைராத் பகுதிகளிலே இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நடத்திய தாக்குதல்களில் அங்கிருக்கக்கூடிய ஆறுக்கு மேற்பட்ட கட்டிடங்கள் அழிக்கப்பட்டு அதன் இடிபாடுகளிலும் பல பேர் சிக்குண்டிருக்கிறார்கள். அவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்று அங்கிருக்கக்கூடிய அல் ஜசீரா, அல் குதுஸ் ஆகிய இரண்டு நிறுவனங்களுடைய செய்தி சேவைகளும் சற்று முன்னர் வரைக்கும் அதனுடைய செய்திகளை துல்லியமாக தந்து கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் இஸ்மாயில் ஹனியா, ஹமாஸினுடைய தலைவர், பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய தலைவராக இருப்பவர், அவர் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய செய்தியில், நாங்கள் எந்நேரமும் எப்பொழுதும் சமாதானத்திற்கு தயாராக இருக்கிறோம், யுத்த நிறுத்தத்திற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் அது நிரந்தர யுத்த நிறுத்தமாக இருந்தால் மாத்திரம்தான் நாங்கள் அதற்கு உடன்படுவோம். நிரந்தர யுத்த நிறுத்தம் இல்லாத பட்சத்தில் எந்த விதமான நிபந்தனைகளுக்கும் நாங்கள் அடிபணிய போவதில்லை, யுத்தம் தொடரும் என்பதை மீண்டும் அழுத்தமாக சொல்லி இருக்கிறார். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு ஒரு முக்கியமான வீடியோவும் வெளியாகி இருக்கிறது. காரணம் என்று சொன்னா, பாலஸ்தீன பகுதிகளில் உண்ண உணவில்லாமல் ஒவ்வொரு நாளும் மக்கள் படுகிற துயரங்கள், கஷ்டங்கள் என்பது தாங்க முடியாத நிலையாக மாறியிருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீன அப்பாவிகள் பசிக்கொடுமையால் படுகிற கஷ்டங்கள் தொடர்பாக இன்றைக்கு அல் ஜசீரா ஒரு முக்கியமான வீடியோவை வெளியிட்டிருந்தது. அந்த வீடியோவிலே அங்கிருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களில் மிக முக்கியமானது என்னவென்றால், இன்றைக்கு நீங்கள் பார்க்கிற மக்கள் அல்ல, கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்னால் நாங்கள் எங்களுடைய உருவங்கள் எல்லாம் மாற்றம் அடைந்திருக்கிறது.
இருக்கிறது. எங்களுடைய உடல்களில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. காரணம், நாங்கள் சாப்பிட வழியில்லாமல் இருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லக்கூடிய காட்சிகள் உள்ளத்தை பிழியக்கூடிய காட்சிகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வறுமையின் கோர தாண்டவத்தினால் அவர்கள் சாப்பிட வழியில்லாமல் மொத்தமாக இடை குறைப்பு ஏற்பட்டிருக்கிறது. சுமார் ஒவ்வொரு பாலஸ்தீன மக்களுக்கும் காசா மக்களுக்கும் குறைந்தது இருபத்தி ஐந்து கிலோ அளவுக்கு உடல் குறைப்பு ஏற்படுகிறது. உண்ண உணவில்லாமல் மெலிந்த நிலையில் அவர்கள் காட்சி அளிக்கிறார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடியதை நாம் அவதானிக்க முடியும். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோவினுடைய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. நார்த்து காசாவில் அங்க இருக்கக்கூடிய மக்கள் வெள்ளம் போன்று அங்கங்கே திரண்டு நின்று என்ன பண்றாங்கன்னா, தங்களுக்கு ஏதாவது உணவு கிடைக்காதா என்று எதிர்பார்த்திருக்கக்கூடிய காட்சிகள் தான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் நீங்க பாருங்க, மக்கள் நிற்கக்கூடிய காட்சிகள் அப்படியே எறும்பு கூட்டம் மாதிரி தூரத்துக்கு காட்சி அளிக்கக்கூடியது. அத்தனை பேரும் எங்களுக்கு ஏதாவது உணவு கிடைக்காதா என்று கடலோர பகுதிகளில் இது அமெரிக்காவால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மிதக்கும் போஸ்டாக இருக்கிறது. அதையொட்டியும் மற்ற பல பகுதிகளிலும் எங்களுக்கு ஏதாவது உணவு ட்ரக்கு வராதா என்று சொல்லி ஆயிரக்கணக்கான மக்கள் காத்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி உணவுக்காக ஏங்கக்கூடிய மக்களுடைய நிலை அங்கே பார்ப்பவர்களுக்கு பாரிய பரிதாபத்தை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு படுபயங்கரமான கஷ்டங்களை அவர்களுக்கு உண்டாக்கி கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இப்படியான நேரத்தில் தான் இன்றைய தினம் இஸ்ரேலுடைய மூன்று பிரிகேடை சேர்ந்தவர்கள் ஹாரேட்ஸ் பத்திரிகைக்கு வழங்கியிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பேட்டி வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவத்தைச் சேர்ந்த மிக முக்கியமான மூன்று பேரிடத்தில் பேட்டி கண்டு அந்த பேட்டியினுடைய சாராம்சத்தை ஹாரேட்ஸ் வெளியிட்டிருக்கிறது. அதாவது காசாவுக்குள் மீண்டும் யுத்தத்திற்காக அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் காசாவுக்குள் நுழைய மாட்டோம் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பேர் கடிதம் எழுதி தாங்கள் அரசாங்கத்திற்கு அறிவித்தும் இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். அதிலே நாங்கள் ஏன் காசாவுக்குள் நுழைய மாட்டோம் என்பதற்கான காரணமாக அவர்கள் சொல்லி இருப்பது என்னவென்று சொன்னால், நாங்கள் காசாவுக்குள் நுழைவிக்கப்பட்ட நேரத்தில் அங்கே ஹமாஸோடு யுத்தத்திற்குத்தான் நாங்கள் அனுப்பப்பட்டோம், எங்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையிலான பிரச்சனைக்காக நாங்கள் அனுப்பப்படவில்லை. குறிப்பாக இந்த பேட்டியை பார்க்கும்போது ஒரு விஷயம் நான் உணர்ந்து கொண்டது என்னன்னு சொன்னா, மொத்தமாக இருக்கக்கூடியவர்களில் ஒரு சில மனிதநேயமிக்கவர்களும் அங்கே இருக்கிறார்கள் என்பதை இந்த செய்தி காட்டி இருக்கிறது. அதிலே பேசக்கூடிய ஒரு ராணுவ வீரர் குறிப்பாக அவர் என்ன சொல்றார் என்று சொன்னா, நாங்க யுத்தத்துக்கு போன நேரத்தில் எந்த காரணமுமே இல்லாமல் அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுடைய வீடுகள் மீது குண்டு தாக்குதல் நடத்துமாறு எங்களுடைய தளபதி எங்களுக்கு கட்டளையிட்டார். அது மட்டுமல்லாமல் இந்த கட்டளை வந்த நேரத்திலேயே நான் உணர்ந்து கொண்டது என்னன்னு சொன்னா, நாம ரெட் லைனை தாண்டி கொண்டிருக்கிறோம். நாம் வந்தது யுத்தத்திற்காக, எதிரிகளோடு, அப்பாவி பொதுமக்களுடைய சொத்துக்களை அழிப்பதற்காக அல்ல. ஆனா எட்டு வீடுகள் மீது தாக்குதல் நடத்த சொல்லுகிறார்கள். அங்கிருக்கக்கூடிய பொதுமக்கள் கொல்லப்படுவார்கள் என்பதை ராணுவம் ஏன் அவதானிக்க மறுக்கிறது? எனவே எல்லை தாண்டி கொண்டிருக்கிறோம் என்று அப்போதே நான் புரிந்து கொண்டேன். எனவே தான் சொல்லுகிறேன், நான் மீண்டும் காசாவுக்குள் நுழைய முடியாது அப்படின்னு சொல்லி அங்க நடக்கிற அநியாயத்தை அவர்களே பட்டியலிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இன்னொருவர் பேசும்போது சொல்றாரு, எந்த காரணமும் இல்லாமல் பொதுமக்களை கொல்லும்படி எங்களுக்கு ஏவப்பட்டது. இதெல்லாம் இன்றைக்கு இஸ்ரேலுக்கு எதிரான ஆவணங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. பொதுமக்களை கொல்லுமாறு எங்களுக்கு ஏவினார்கள். தூரத்தில் இருந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா போர்ல பொதுமக்கள் கொல்லப்படுவது சகஜம் தானே என்று சொல்லி உங்களுக்கு சொல்வது எளிதாக இருக்கும். ஆனால் ஒரு யுத்தத்தில் முப்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்படுவார்கள் என்பது யதார்த்தமானதான்னு கேட்கிறார். இன்னைக்கு இருநூற்றி அறுபத்தி நான்காவது நாளாக முப்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூறுக்கு உட்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அங்கே ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் அதான் சொல்லி கேட்கிறாரு, ஒரு யுத்தம்னா ஆங்காங்க தப்பி தவறி பொதுமக்கள் கொல்லப்படுவது என்பது நியாயம். ஒரு எதிரியை கொல்றதுக்காக ராணுவம் போகுது, அப்ப தவறுதலாக பொதுமக்கள் கொல்லப்படுவார்கள் என்பது நியாயமாக இருக்கலாம். ஆனால் பொதுமக்கள் என்றே முப்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை கொன்று குவிச்சிருக்கிறோமே, இதுக்கு பேர் யுத்தம் தானா, இது யுத்தம் தர்மம் தானா என்று சொல்லி இஸ்ரேலுடைய ராணுவ பிரிகேடியர்களே இன்றைக்கு கேட்கக்கூடிய நிலையாக மாறி இருக்கிறது. அதான் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, கண்மூடித்தனமாக எங்களுக்கு துப்பாக்கி சூடு நடத்த சொல்றாங்க, வானத்தில இருந்து கண்மூடித்தனமாக குண்டு போட சொல்றாங்க, இப்படியெல்லாம் போட்டுவிட்டு யுத்தம்னா இப்படித்தானுங்கிறாங்க, இதுக்கு பேர் யுத்தமே இல்லை, இது இன அழிப்பு என்பதை அவர் மிக துல்லியமாக தன்னுடைய பேட்டியிலே சுட்டி காட்டி இருக்கிறார். இதுல இது முப்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, இது யுத்தம் தானான்னு அவங்க கேட்கிற அந்த அந்த செய்தியெல்லாம் ஒரு புறம் வச்சுக்கிறோங்க. இன்னொரு செய்தியை இதிலே புரிந்து கொள்ளுங்கள். இந்த நிமிடம் வரைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒவ்வொரு கட்டத்தில் ஹமாஸ்ல எத்தனை பேரை கொன்றிருக்கிறீங்க என்று கேட்டா பதிமூவாயிரம் பேர், பதினையாயிரம் பேர், பதினெட்டாயிரம் பேர் என்கிற அளவுக்கு அவர்கள் இதுவரைக்கும் சொல்லி இருக்கிறார்கள். ஹமாசுடைய அவங்க கடைசியாக சொன்ன தரவுகள் அடிப்படையில் கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட ஹமாசினரை நாங்கள் கொன்றிருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லி இருந்தார்கள். ஆனா இன்றைக்கு இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய ராணுவத்தில் நாங்கள் மீண்டும் சேர்ந்து பயணிக்க முடியாது, இவர்கள் பொதுமக்களை கொல்லுகிறார்கள் என்று ஹாரேட்ஸுக்கு இந்த ராணுவ வீரர்கள் வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில தெளிவாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவிகளை கொல்வதற்கு பேர் யுத்தம் தானா? தூரத்திலிருந்து பார்த்தா உங்களுக்கு யுத்தம் மாதிரி தெரியும், அதற்கு பேர் யுத்தமே இல்லை, இன அழிப்புன்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அங்கே கொல்லப்பட்டவர்கள் அத்தனை பேரும் அப்பாவி பொதுமக்கள். இவர்கள் இஸ்ரேலிய ராணுவத்தினால இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட ஹமாஸை கொன்றிருக்கிறோம்னு சொல்றாங்கல்ல, அது உண்மையாக இருந்திருந்தால் இந்த படுகொலையினுடைய எண்ணிக்கை முப்பத்தி எட்டாயிரத்திலிருந்து ஐம்பத்தி எட்டாயிரமாக உயர்ந்திருக்க வேண்டும். ஆனால் ஐம்பத்தி எட்டாயிரம் என்று எங்கேயுமே கணக்கில் வரல, முப்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூறு தான் கணக்கில் இந்த நிமிடம் வரைக்கும் இருக்கிறது. எனவே அவர்கள் ஹமாஸை அழித்ததாக சொல்லுவதெல்லாம் பச்சை பொய் என்பது இவர்களுடைய பேட்டியில இருந்து மிக தெளிவாக இன்றைக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியை அல் ஜசீரா ஒரு தனியான எக்ஸ்க்ளூசிவ் ஆர்டிகலாகவே வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அல் ஜசீரா மிக முக்கியமான செய்தியாகவும் இதை பல வீடியோக்களூடாக வெளிப்படுத்தி இருக்கிறது. அது என்ன முக்கியமான செய்தி என்று சொன்னால், இஸ்ரேலுக்கு இந்தியா ராணுவ உதவிகளை தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை இன்றைக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறது அல் ஜசீரா. இந்த சம்பவம் கிட்டத்தட்ட ரெண்டு மாதங்களாக தொடர்ந்து நடந்து வந்தாலும் நம்ம எங்கேயுமே அதை பத்தி பேசல. பேசாம இருந்ததுக்கான காரணம் என்னன்னா, அது உறுதி எந்த செய்தியாக இருந்தாலும் கரெக்டாக உறுதிப்படுத்தப்பட வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய ஊடக பிரிவு, அல் குதுஸ் ஊடக பிரிவு ஆகியவை அதை துல்லியமாக உறுதிப்படுத்தி செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக காசா விவகாரத்தில், பாலஸ்தீன் விவகாரத்தில் இந்தியாவினுடைய நிலைப்பாடு நேரு காலத்திலிருந்து, இந்தியாவினுடைய பிரதமர் நேரு பிரதமராக இருக்கிற காலத்தில் இருந்து, சுதந்திர இந்தியாவினுடைய காலத்தில் இருந்து இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்னன்னு சொன்னா அது பாலஸ்தீனம் தான், இஸ்ரேல் என்பது ஆக்கிரமிக்கப்பட்ட நாடுதான், எனவே பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதில் நேரு, அதற்கு பிறகு வந்த இந்தியாவினுடைய பிரதமர்கள் இந்திரா காந்தி வரைக்கும், அதற்கு பிறகு கடைசியாக இருந்த மன்மோகன் சிங்காக இருக்கலாம், ஏன் இன்றைக்கு பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி வரைக்கும் அத்தனை பேரும் தங்களுடைய நிலைப்பாடாக இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள், இந்தியா ரகசியமாக பாலஸ்தீனத்திற்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த யுத்தத்தில் இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனை செய்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பல மேற்கு நாடுகளே ஆயுத விற்பனைகளை செய்ய போய் எந்த மாதிரி நிலைமைக்கு மாறி இருக்கிறாங்கிறது நமக்கு தெரியும். அதிலும் குறிப்பாக அமெரிக்காவிலேயே ஆயுதத்தை ஏற்றிய கப்பலை அனுப்ப விடாமல் தடுத்து நிறுத்திய சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஜெர்மனில் மிகப்பெரிய குழப்பம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் குழப்பம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் ஜூன் மாதம் ஆறாம் தேதி பாலஸ்தீனத்திற்குள் ஒரு பாரிய அழிவு நடைபெற்றது. நுசைராத் பகுதிகளில் இருந்த ஐநாவினுடைய பாடசாலை கட்டிடத்தின் மீது மிக கொடூரமான தாக்குதல்களை நடத்தியது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த இடத்தில் மாத்திரம் கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். இது உலகமே கண்டித்த பாலஸ்தீன நிகழ்வுகளில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு, நுசைராத் கேம்ப் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். இந்த நேரத்தில் நுசைராத் பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இந்தியாவினுடைய தயாரிப்பு ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதற்கான ஆதாரங்களை அல் குதுஸ் நெட்வொர்க் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அல் குதுஸ், அதாவது குதுஸ் நெட்வொர்க்குங்கிறது அல் ஜசீரா மாதிரி பாலஸ்தீன் அல் ஜசீரா அளவுக்கு சர்வதேசத்தில் பேசப்படலைன்னா கூட பாலஸ்தீனத்துக்குள்ள ஆன் the spot இருந்து செய்திகளை கொடுக்கக்கூடிய அல் ஜசீராவுக்கு அடுத்து யாருன்னு நீங்க பார்த்தீங்கன்னா அது அல் குதுஸ் நெட்வொர்க்காகத்தான் இருக்கும். இந்த அல் குதுஸை தான் பல நேரங்களில் அல் ஜசீராவை ஆதாரம் காட்டுகிற காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். அல் குதுஸை அவங்க அல் குதுஸ் நெட்வொர்க் இப்படி சொல்லியிருக்கிறாங்கம்பாங்க. ஏன்னா அவங்களும் ஆன் the spot நின்று செய்திகளை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அந்த அல் குதுஸ் நெட்வொர்க் நுசைராத் கேம்ப்ல நடத்தப்பட்ட தாக்குதல்களில் வந்து அட்டாக் பண்ணிய சில ஏவுகணைகளுடைய காட்சிகளை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அல் குதுஸ் நெட்வொர்க் வெளியிட்ட இந்த வீடியோவை அல் அரபியா, அல் ஜசீரா உள்ளிட்ட பல பேரும் வெளியிட்டிருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், அந்த ஏவுகணையில காட்சியை தான் அவங்க காட்டுறாங்க. இதுல இந்த இடத்துல அவங்க வந்து மேட் இன் இந்தியா என்று போடப்பட்டிருப்பதை சுட்டி காட்டுவதை நீங்க பார்க்கலாம். இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து ஒரு சீல் மாதிரி அடிச்சிருக்கிறாங்க. பெரிய ஏவுகணை இது, இரும்புல சீல் மாதிரி என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டா அடித்திருக்கிறார்கள். மேட் இன் இந்தியா, இது இந்தியாவினுடைய தயாரிப்பு அப்படின்னு சொல்லி அதிலேயே அடிச்சிருக்கிறாங்க. அதை எடுத்துக்காட்டி அல் குதுஸ் நெட்வொர்க் இந்தியாவினுடைய ஆயுதங்கள் இங்கே பயன்படுத்தப்படுகிறது என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஏப்ரல் இரண்டாம் தேதி, இது கிட்டத்தட்ட ஜூன் மாதம் ஆறாம் தேதி நுசைராத் கேம்ப் மேல தாக்குதல் நடத்தப்படுகிறது. அப்படியானால் எப்பொழுது இந்த ஆயுதம் இஸ்ரேல் கையில் கிடைத்தது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த கப்பல் எங்கிருந்து எப்படி எப்போது புறப்பட்டது என்று சொன்னால், இந்தியாவின் தமிழ்நாட்டின் சென்னையில் இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய துறைமுகத்திலிருந்து இந்த கப்பல் பயணப்பட ஆரம்பிக்கிறது. சென்னையில இருந்து இங்கிருந்து பயணப்படக்கூடிய கப்பல், இந்த இடத்திலிருந்து பயணப்படக்கூடிய கப்பல் இந்த வழியாகத்தான் பயணித்தது. காரணம் என்னன்னு கேட்டா ரெட் சீயால போக முடியாது. ரெட் சீ இங்க இருக்கு. இந்த இந்த புள்ளி புள்ளி போட்ட பகுதியை பார்த்தீங்கன்னா இந்த பகுதி செங்கடல். இந்த செங்கடல் வழியாக கப்பலுக்கு போக முடியாது என்கிறதுனால ஆப்பிரிக்காவை சுற்றி இந்த கப்பல் பயணப்பட்டது. சென்னையிலிருந்து ஏப்ரல் இரண்டாம் தேதி கிளம்பிய கப்பல் இப்படியே பயணித்து இந்த இடத்தை அடைகிறது. இது ஸ்பெயினுடைய பகுதி. இந்த பகுதிக்கும் இதற்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த பகுதி தான் ஜிப்ரால்டர் என்று சொல்வார்கள். ஜிப்ரால்டர்ங்கிறது மொரோக்கோவுக்கும் ஸ்பெயினுக்கும் இடையில இருக்கக்கூடிய கடல் பகுதி. அந்த கடல் பகுதியும் இந்த ரெட் சீ மாதிரி ஒரு முக்கியமான ஒரு கடல் பகுதி. அந்த பகுதியால் உள்ளே நுழையும் போதுதான் ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய பாலஸ்தீன ஆதரவாளர்கள் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்துகிறார்கள். நடத்தி இந்தியாவினுடைய ஆயுத கப்பல் வந்து கொண்டிருக்கிறது, அதை ஸ்பெயினிலே நிறுத்துவதற்கு அனுமதி கொடுக்க கூடாது என்று ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். ஸ்பெயினுடைய அதிகாரிகள் கப்பலுக்குள் நுழைந்து பார்த்த நேரத்தில் அது ஆயுத கப்பல் என்பதை உறுதிப்படுத்திய காரணத்தினால் ஸ்பெயின் தன்னுடைய போர்ட்டிலே, தன்னுடைய துறைமுகத்திலே இந்திய கப்பலை தரித்து நிறுத்துவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. அங்கிருந்து மீண்டும் கிளம்பிய கப்பல் அப்படியே மொத்தமாக முப்பத்தி நான்கு காசாவிலிருந்து முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய துறைமுகத்தை சென்றடைந்தது என்கிற செய்திகளை இன்றைக்கு அல் ஜசீரா துல்லியமாக வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக அல் ஜசீரா இந்த கப்பல் தொடர்பான ஆவணங்களை நாங்கள் சரிபார்த்திருக்கிறோம், இந்த செய்தி உண்மைதான் என்பதையும் அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடியும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த கப்பலுக்குள்ளாக ஆயிரத்தி ஐநூறு கிலோ வெடிமருந்துகள் இருந்ததாகவும், எழுநூற்று நாற்பது கிலோ பீரங்கிகளுக்கான குண்டுகள் இருந்ததாகவும், இருபது டன் ராக்கெட் என்ஜின்கள் இருந்ததாகவும், இருபது டன் ராக்கெட் என்ஜின் என்று சொன்னால் கிட்டத்தட்ட இருபதாயிரம் கிலோ ராக்கெட் என்ஜின்கள் இருந்ததாகவும், பன்னிரண்டு புள்ளி ஐந்து டன்கள் ராக்கெட்டுகள் இருந்ததாகவும், பன்னிரண்டு புள்ளி அஞ்சு என்று சொன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ ராக்கெட்டுகள் இருந்ததாகவும், ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் அளவுக்கு மேலதிக குண்டுகள் வெடி மருந்துகள் இருந்ததாகவும், மொத்தமாக கிட்டத்தட்ட நாற்பது டன்னுக்கு மேல வெடிபொருட்கள் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டிருப்பதாக இந்த கப்பலில் சென்றதாக குறிப்பிடப்படுகிற அதே நேரம் இரண்டாவது சரக்கு கப்பல் மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி மீண்டும் சென்ற நேரத்திலும் ஸ்பெயினிலே அங்கே தரித்து நிற்பதற்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை. குறிப்பாக சொல்ல போனால் இந்த கப்பலில் ஏற்றி இருக்கக்கூடிய பொருட்களை ஏற்றியவர்களுக்கு இஸ்ரேல் கொடுத்த சைக்கிணை என்ன என்று சொன்னால், இஸ்ரேல் என்று சொல்லியோ ஐஎம்ஐ சிஸ்டம்ஸ் என்று சொல்லியோ இந்த பொருட்களை நீங்கள் வெளியிலே போடக்கூடாது. எங்கேயாவது யாராவது கேட்டாங்கன்னா இது இஸ்ரேலுக்குன்னு நீங்க சொல்லக்கூடாது, அதே நேரத்தில் ஐஎம்ஐ சிஸ்டம்ஸ் என்றும் சொல்லக்கூடாது என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ஐஎம்ஐ சிஸ்டம்ஸ்ங்கிறது தான் இஸ்ரேலுடைய கம்பெனி, அவங்க தான் இதை வாங்கி இருக்கிறாங்க. எனவே எங்க கம்பெனி பேரை சொல்லவும் கூடாது, இஸ்ரேலுடைய பேரை சொல்லவும் கூடாது, நீங்க எப்படியாவது வந்து சேருங்க என்று சொல்லித்தான் ஆயுதங்களை எடுத்திருக்கிறார்கள். இரண்டாவது கப்பலிலிருந்து இந்தியாவினுடைய தயாரிப்பாக இருக்கக்கூடிய ட்ரோன்களும் அனுப்பப்பட்டதான செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. இந்த செய்தியெல்லாம் சொல்லிட்டு ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா கடந்த காலங்களிலிருந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக, பாலஸ்தீன நட்பு நாடாக, பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து பேசி வருகிற நாடாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ரகசியமாக அமைதியான முறையில் இப்படியான ஆயுத விற்பனையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் கண்டித்திருக்கக்கூடிய காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் பாலஸ்தீனத்தினுடைய நண்பர்கள் யார், உண்மையான நண்பர்கள் யார் என்பது தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. இவ்வளவு காலமாக எதிர்த்து கொண்டிருந்த ஸ்பெயின், ஐரோப்பிய நாடு ஸ்பெயின் இன்றைக்கு பாலஸ்தீனத்தை ஆதரிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. நேரு காலத்திலிருந்து பாலஸ்தீனத்திற்காக பேசி வரக்கூடிய இந்தியா தற்போது ஆயுதங்களை அனுப்பியிருக்கிறது என்கிற அல் ஜசீராவினுடைய இந்த ஆர்டிகல், இந்தியா நேரு காலத்திலிருந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகத்தான் இந்தியா இருக்கிறது என்கிற நிலையில் தற்போது அல் ஜசீராவினுடைய கட்டுரை பிரகாரம் அவர்கள் ஆயுதம் அனுப்பி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் உள்ளிட்ட மிக முக்கியமான ஆறு நபர்கள் அமெரிக்காவுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அந்த கடிதத்தில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டால், நெத்தன்யாகுக்கு மூத்தவர்கள் இவர்கள். குறிப்பாக ஜூலை இருபத்தி நான்காம் தேதி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்காவினுடைய காங்கிரஸிலே உரையாற்ற இருக்கிறார் என்கிற நிலையில் முன்னாள் பிரதமர் எஹூட் பராக், அதே போன்று முன்னாள் மொசாதினுடைய தலைவர் தாமிர் பார்ரோ, அதே நேரத்தில் மேலும் நான்கு முக்கிய அதிகாரிகள், மொத்தமாக ஆறு பேர் சேர்ந்து என்ன கடிதம் அனுப்பி இருக்கிறாங்கன்னு சொன்னா, நீங்கள் காங்கிரஸிலே அனுமதி கொடுக்க கூடாது நெத்தன்யாகுனுடைய பேச்சுக்கு. நெத்தன்யாகுக்கு நீங்கள் காங்கிரஸிலே அனுமதி கொடுப்பது அவர் செய்கிற பிழைகளை எல்லாம் ஆதரிப்பதாக அர்த்தமாகிவிடும். அவர் பணைய கைதிகளை மீட்டெடுக்கவும் இல்லை, யுத்த நிறுத்தத்தை கொண்டு வரவும் இல்லை. இப்படி அவர் தொடர்ந்து செய்து வருகிற இந்த காரியங்கள் நாட்டை அழிவு பாதையில் இட்டு சென்று கொண்டிருக்கிறது. இப்படியான ஒருவருக்கு உத்வேகம் கொடுக்கும் விதமாக நீங்கள் அழைத்து அவரை பேச சொல்லியிருக்கிறீர்கள். எனவே அவருக்கு அங்கே பேச்சு கொடுக்காதீர்கள் என்கிற செய்தியையும் இன்றைக்கு அவர்கள் கடிதமாக வெளியிட்டிருக்கிறார்கள். வாஷிங்டன் போஸ்ட் இந்த கடிதத்தை வெளியிட்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்க முடியும். இதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்கள் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற கேள்வி மிக முக்கியமானது. ஹிஸ்புல்லாக்களை பொறுத்தவரையில் இன்றைய தினம் ஐந்தாவது தடவையாக மீண்டும் ஜாஃப்தீன் ராணுவ முகாம் மீது பாரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அவர்கள் இஸ்ரேலுடைய ராணுவ முகாம்களை இலக்கு வைத்து தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய தொண்ணூத்தி ஓராவது படைப்பிரிவின் தலைமையகத்தை குறிவைத்து தாக்கி இருக்கிறார்கள். அந்த வீடியோக்கள் வெளியாகி இருக்கிறதை நாம் பின்னால் பார்க்க இருக்கிறோம். அதே போன்று நகுல் கிர்ஷூம் என்கிற பகுதியில் இருக்கக்கூடிய அவர்களுடைய மேலும் ஒரு தலைமையகத்தின் மீது ட்ரோன் அட்டாக் பண்ணி இருக்கிறார்கள். இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய தங்குமிடங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் அவர்கள் இன்றைக்கு ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அவர்களுடைய தலைமையகங்களை எல்லாம் அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல், பயாஸ் பலீடா என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய ராணுவ தளத்தின் மீது இன்றைக்கு பிற்பகல் ஏழு பத்துக்கு ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவங்க வெளியிட்டிருக்கிற அதே நேரம் பார்கே ரிஷா என்கிற ராணுவ தளத்தின் மீதும் இன்றைக்கு ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். இந்த பின்னால் நீங்க பார்க்கக்கூடிய காட்சி இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய ராணுவ தலைமையகத்தின் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சியை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். அவர்களுடைய தாக்குதல்களின் பல காட்சிகளை இன்றைக்கு நமக்கு போட்டு காண்பிக்க முடியாத நிலை இருக்கிறது. அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம், அல் ஜசீராவினுடைய பாலஸ்தீனம் தொடர்பான தனியான பக்கங்களில் எல்லாம் நீங்கள் அவற்றை பார்க்க முடியும். பாலஸ்தீனத்தின் அல் குதுஸ் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ தான் இங்கே காட்சிப்படுத்தப்படுகிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் இங்கே நிற்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்கலாம். அவர்களை நோக்கி இன்றைக்கு அவர்கள் நடத்திய தாக்குதல்களை தான் சுட்டிக்காட்டுகிறார்கள். இங்கே ராணுவத்தை சேர்ந்தவர்கள் நிற்கக்கூடிய காட்சிகளை காட்டிவிட்டு தான் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி அவர்களை அழிக்கிற காட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும். இந்த இடத்திலேயே மூன்று ராணுவ இஸ்ரேலிய ராணுவத்தைச் சேர்ந்த மூன்று பேர் தாக்குதல் நடத்தப்பட்டு கொல்லப்படுகிறார்கள். ஆனாலும் இஸ்ரேலிய ராணுவம் இதுவரைக்கும் இப்படியான யாராவது கொல்லப்பட்டிருக்கிறார்களா என்கிற எந்த செய்திகளையும் வெளியிடவில்லை என்பதை கவனிக்க வேண்டும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ராணுவ வெஹிக்கிளை இலக்கு வச்சு அவங்க அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இப்படியான தாக்குதல்கள் எல்லாம் நடந்திருக்கும் போதும் அவர்கள் எந்த இடத்திலும் தங்களுடைய ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு வெளியிடவில்லை. பொதுவாக ஒரு அறுபது பேர் கொல்லப்பட்டா ரெண்டு பேர் கொல்லப்பட்டதா சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பேர் கொல்லப்பட்டாதான் சொல்லுவாங்களா? அப்படி சொல்ல மாட்டாங்க. அந்த இடத்துல மூணு பேர் கொல்லப்படுகிற காட்சிகள் இன்றைக்கு வெளியாக இருக்கிறது. அது இல்லாம ராணுவ வெஹிக்கிள் அவங்க நிற்கும் போது வெஹிக்கிள் அளிக்கக்கூடிய காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரியான இடத்துல ஈராக்கிலிருந்து செயல்படக்கூடிய குழு இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஏழாவது துறைமுகத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அது அட்டாக் ஆகி இருக்கக்கூடிய காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதை நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைய தினம் யமன்ல இருந்து செயல்படக்கூடிய ஹூதிகள் நடத்திய தாக்குதல் தொடர்பான விவகாரங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட மூன்று கப்பல்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக சற்று முன்னால் இந்திய பெருங்கடலில் நின்ற ஸ்லொட் என்கிற ஒரு கப்பல் மீதும் அவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இது இஸ்ரேலுடைய கப்பல் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலிய கப்பலான எம்எஸ்சி சாராஹ் we என்கிற ஒரு கப்பல் மீதும் அவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இந்த மாதிரி மூன்று கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறதாக இன்றைக்கு ஹூதிகள் படைப்பிரிவு சொல்லி இருக்கிறது. டிரான்ஸ் வேர்ல்ட் நேவிகேட்டர் மீது ஏற்கனவே அவங்க தாக்குதல் நடத்தி இருந்தாங்க. மீண்டும் அதே கப்பல் மீது அதை பத்தி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதே கப்பல் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக புதிய வகையான ஒரு ஏவுகணையை அவர்கள் சோதனை நடத்தி வெற்றி கண்டிருப்பதாகவும் அந்த ஏவுகணை மூலமாகத்தான் இந்த தாக்குதல்களை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்றும் ஹூதிகள் சொல்லி இருக்கிறாங்க. ஆனால் அது எந்த வகையான ஏவுகணை என்பதை அவர்கள் குறிப்பிடவில்லை. ஒரு புது வகையான ஏவுகணையை சோதனை நடத்தி அது வெற்றி அடைந்திருக்கிறது என்றும் சொல்லியிருக்கிறார்கள். பாரிய யுத்தத்திற்கு மத்தியில் அமெரிக்கா, பிரிட்டன் ஆகிய கடற்படை ராணுவங்களை எதிர்த்து போராடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், மறுபக்கமாக சவுதி அரேபியா இருக்கக்கூடிய நேரத்தில் தான் யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் தற்போது புது வகையான ஏவுகணை சோதனை ஒன்றையும் நடத்தியிருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இது எந்த தளத்தில் வைத்து எப்போது நடத்தப்பட்டது என்கிற செய்திகள் தெரியாது. ஆனால் ஏவுகணை சோதனை வெற்றி அடைந்திருக்கிறது. அந்த ஏவுகணையினால் தான் தாக்குதலும் நடத்தியிருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நாம் அவதானிக்க முடியும். இப்படி இன்றைக்கு முழுவதுமாக பலகட்ட தாக்குதல்கள் நடந்தாலும் அங்கிருக்கக்கூடிய பொதுமக்கள் மீதான தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நிறுத்தாமல் நடத்தி கொண்டே இருக்கிறது. எனவே பாலஸ்தீன பொதுமக்களுக்கு நிம்மதி கிடைக்க வேண்டும், பாலஸ்தீன பொதுமக்கள் வெற்றி அடைய வேண்டும், பாலஸ்தீனம் தனி நாடாக மிளிர வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை, அவா விருப்பமாக இருக்கிறது. நம்முடைய பிரார்த்தனைகளை பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்து அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். அவர்களுக்காக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியில் அந்த மக்களுக்காக குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள். தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் ஒழிய வேண்டும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாமலாக்கப்பட வேண்டும். தீவிரவாதம் இல்லாதொழிந்து முழுமையான நிம்மதியான வாழ்வை அனைத்து மக்களும் சந்திக்க வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.